மழலையர் மன்றத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வீ.யோகாஸ்ரீ, நான்காம் வகுப்பு, சின்ன நகராட்சி தொடக்கப்பள்ளி. பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியில் போர் தொழில் பழகு. பொருள்: போர் தொழில் பழகு என்பதன் பொருள், தற்காப்பு கலைகளை கட்டாயம் கற்றுக்கொள். அது உன் உடல் வலிமையையும் மன வலிமையையும் சீராக வைக்கும். கதை: மன்னார்குடியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் செல்வி என்ற மாணவி பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்தாள். அவள் படித்துக்கொண்டே தற்காப்பு கலைகளில் சிறந்து விளங்கினாள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் வெவ்வேறு மாவட்டங்களில் நடைபெறும் பேச்சு போட்டியிலும் கலந்து கொண்டு சிறப்பான பரிசை பெற்று வருவாள். அவள் தற்காப்பு கலைகளில் சிறந்து விளங்குவதால் எங்கும் தனியாகவே சென்று வருவாள். யாராவது தவறு செய்தால் அவள் எதிர்கேள்வி கேட்பாள். அதை பார்த்த ஊர் மக்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளையும் போர் தொழில் பழகு என்பதைப் போல் தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுப்பது நம் அனைவரின் கடமை என்பதை உணர்ந்து பார்த்தார்கள். அதனால் அந்த ஊரில் அனைத்து பெண்களும் தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டார்கள். அதனால் கொலை, களவு, கற்பழிப்பு போன்றவை இல்லாமல் இருந்தது. அதனால் அனைவரும் உடல் நலத்துடனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது என்ன? தற்காப்பு கலைகளை அவசியமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு கதை சொல்ல வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி ஐயா.